அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Relax Samayal. இன்றைக்கி நம்ம என்ன சமைக்க போகிறோன்னா கோழி குழம்பு தான் சமைக்க போகிறோம். வீடியோ கடைசியில் ஒரு சின்ன டிப்ஸ் இருக்குது, கண்டிப்பாக அதையும் பாருங்கள். இந்த கோழி குழம்பு செய்கிறதுக்கு அரை கிலோ கோழி எடுத்திருக்கேன். இப்போ அடுப்பில் குக்கரை வச்சு மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதும் பட்டை கிராம்பு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரையும் இதை வதக்கிக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இதையும் இப்போ நல்லா வதக்கிக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், இதையும் உடச்சி போட்டுக்கலாம். இதையும் நல்லா வதக்கி மூணு டேபிள் ஸ்பூன் தயிர் எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கோழியை சேர்த்துக்கலாம்.
இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். சிக்கன் மசாலா ரெண்டு டீஸ்பூன் சேர்க்குறேன். சிக்கன் மசாலா இல்லைன்னா ஜீரக பொடி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் முக்கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். மிளகாய் தூள் முக்கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். காரம் அதிகமாக தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். மிளகுத்தூள் போட மறந்துட்டேன், ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு பெரிய டம்ளரில் தண்ணி சேர்க்குறேன். இந்த தண்ணிக்கு பதிலாக தேங்காய் பால் கூட சேர்த்து செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா இதை கலந்து விட்டுக்கலாம். கடைசியாக கொஞ்சம் மல்லித்தழை சேர்த்து குக்கரை மூடி போட்டு மூடிக்கலாம். இப்போ ஒரு விசில் விட்டால் போதும், கோழி குழம்பு ரெடி ஆகிடும். குக்கரோட ஆவி நல்லா அடங்கிடுச்சான்னு செக் பண்ணிவிட்டு குக்கரை இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கோழிலாம் நல்லா வெந்திருக்கு.
இப்போ இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாம். கண்டிப்பாக வீட்டில் இந்த கோழி குழம்பை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நான் ஒரு சின்ன டிப்ஸு சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த டிப்ஸை இப்போ பார்க்கலாம். இந்த இலையை ஓமவல்லின்னு சொல்லுவாங்க, கற்பூரவல்லின்னு சொல்லுவாங்க. இந்த இலையை நீங்கள் கஷாயம் போட்டு பனங்கற்கண்டு சேர்த்து கொடுத்து வந்தால் சளி சரியாயிடும். Thank you.